விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் சீசன் 8ற்கான இறுதி ஃபைனல் போட்டிக்கு 2 நாட்கள் மட்டுமே காணப்படுகின்றன. இதுவரை நடைபெற்ற பிக்பாஸ் சீசன்களில் போலல்லாமல் இந்த முறை கடைசி 2 வாரங்களில் ஏற்கனவே எலிமினேட் ஆன போட்டியாளர்களை வீட்டிற்குள் அனுப்பி உள்ளே இருந்து 6 போட்டியாளர்களை பதற்றமடைய செய்வது போன்ற வேலைகள் இடம்பெற்றன. எனினும் பிக்பாஸ் டைட்டிலை ஒரு நபர் மட்டுமே வின் பண்ண முடியும் என்பதனால் மீதமுள்ள போட்டியாளர்களை வெறும் கையோடு செல்வதை தவிர்க்க பணப்பெட்டி டாஸ்க் வைக்கப்பட்டுள்ளது. அதிலும் மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்றை பிக்பாஸ் வைத்திருக்கின்றார். அதன்படி பணத்தின் தொகையை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து அதற்கான தூரம் வரை ஓடிச் சென்று அதை மீண்டும் எடுத்து வர வேண்டும். கதவு மூடப்பட்டால் நீங்கள் எலிமினேட் ஆனதாக அர்த்தம் என கூறப்பட்டது. அந்த வகையில் ஜாக்குலின் பணப்பட்டி எடுக்க முடியாமல் வீட்டிற்குள் திரும்ப முடியாமல் எலிமினேட் ஆனார். இந்த வாரம் மிட்விக் எவிக்ஷன் நடைபெறும் என போட்டியாளர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தனர். ஆனால் பணப்பெட்டி டாஸ்க் மூலம் ஒருவரை வெளியேற்றுவதற்கு பிக்பாஸ் முடிவு செய்திருக்கின்றார். இவர்களும் முத்துக்குமரன், ரயான், விஷால், பவித்ரா ஆகியோர் வெற்றிகரமாக பணப்பட்டியுடன் திரும்பி வந்தவர்கள். ஆனாலும் சௌந்தர்யா பாதி தூரத்திலேயே பயந்து மீண்டும் வீட்டிற்குள் திரும்பி தப்பித்து விட்டார். ஜாக்லின் தான் பணப்பட்டி எடுக்கச் சென்று குறிப்பிட்ட நேரத்திற்குள் வீட்டுக்குள் திரும்ப முடியாமல் எலிமினேட் ஆகியுள்ளார். இந்த நிலையில் 15 வாரங்களாக நாமினேட் செய்யப்பட்டு காப்பாற்ற வந்த ஜாக்லின் தனக்கு தானே மண்ணை வாரி போட்டதாக ரசிகர்கள் தம்முடைய வேதனையை பகிர்ந்து வருகின்றனர். அதாவது அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது போலவே ஜாக்லினுக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதை சரியாக அவர் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இதன் காரணமாகவே அவர் எலிமினேட் ஆகியுள்ளார். மேலும் தகுதியான போட்டியாளர்கள் எல்லோரும் தற்போது வெளியேறிவிட்டார்கள். குறிப்பாக மஞ்சரி, தீபக், ஜாக்லின் ஆகியோர் இறுதி ஃபைனலுக்கு செல்வார்கள் என நம்பப்பட்டது. ஆனாலும் தற்போது பிக்பாஸ் வீட்டிற்குள் விஷால், பவித்ரா, சௌந்தர்யா இருப்பது தகுதியில்லாமல் தான் என ரசிகர்கள் தம்முடைய கருத்தை முன்வைத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.